ஆயோ மார்களே,
பப்புனு முகரைய பார்த்து விட்டாலும் படு தூங்கட்டு ஆயா மார்களே.
ஆயோ மார்களே,
அருமை இல்ல பெருமை இல்ல ஐயா மார்களே, முத்தார மாற பேச்சு தர நிப்பாட்டுங்களே. வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலி நிக்காதீங்க. போடு போடு
வாங்க உட்காருங்க, நீங்க வந்த நிக்காதீங்க. ஏன்னா
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலி நிக்காதீங்க. பாவையை விட்டு விலகி, அதோ பாவையை விட்டு விலகி உட்காருங்க.
வாங்க.
இப்ப வந்தீங்களா, இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? போடு போடு
இப்பதான் வண்டிகளோ, இதற்கு முன்னாடி வண்டிகளோ போட போட
போட. இப்ப வந்தீங்களா, இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? எங்க நாடகம் பார்க்க ஓடோடியா வந்தீங்களா?
வேவே. இப்பதான் வண்டிகளோ, ஆட்டா இப்பதான் வண்டிகளோ, இதற்கு முன்னாடி வண்டிகளோ எங்கடா இருக்கிறாங்க பார்க்க வேவே, எங்கடா இருக்கிறாங்க பார்க்க எங்க ஓடோடித்தான் வண்டிகள்.
தண்ணியத்தான் போட்டு போட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க.
தாவத்தோடு தண்ணியத்தான் போட்டுக்கிட்டு எங்க வந்து தகராறு பண்ணாதீங்க.
ஏ தண்ணியத்தான் போட்டு ஆனா குடியார தண்ணி போட்டு அலம்பல் பண்ணீங்க, பெரிய பிரச்சனை ஆகி போயிரு. என்ன ஒரு வாடகை வருது எங்கிட்டு? என்ன
ஏப்பா ஏப்பா
எந்த ஊர்ல நான் பிராந்தி பிடாயில் வாடை அடிச்சிருக்கு?
ஐயா, அது கக்கூசுல ஊத்துனது.
இல்ல இல்ல, நீ மாலை ஓட்டிருக்க, நீ குடிக்க மாட்டேன். நானும் தான் மாலை ஓட்டேன்.
ஏப்பா
வர்றப்ப காந்தி சிலைக்கு மாலை ஓட்டு தான் வந்தேன்.
சரி,
நீ ஐயப்பனுக்கு சொல்றியா? அது நாளைக்கு போய் போடு. எனக்கு அந்த பழக்கமே இல்லை.
எப்பா எப்ப இருந்து
நானும் அடியோட விட்டுட்டேனே. என் பொண்டாட்டி அடிச்ச ஒரே அடியோட விட்டுட்டு இனிமேல் தொடக்கூடாது.
புரியாது. ஆ ஓ பல ஆ சாப்பிடாதீங்க கொஞ்சமா.
தண்ணி விடுற பழக்கம் இல்லை. சாப்பிடாதீங்க. சாப்பிட கண்ணை குஞ்சு போடு. தண்ணியை தான் போட்டு போட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க. போடு போடு.
தள்ளியத்தான் போட்டுக்கிட்டு எங்க வந்து தகராறு பண்ணாதீங்க. போட போடு
கொட்டாய் பின்னாடி போய் தலைய கொஞ்சம் ஆட்டாதீங்க.
அழுத்தோடு
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலி
நிக்காதீங்க.
அன்பார்ந்த பெரியவர்களே, அருமைக்குரிய தாய்மார்களே, மண்ணை பொன்னாக்கும் விவசாய பெருங்குடி மக்களே, காக்கும் தடையாகிய காக்கித்தடை அணிந்திருக்கும் மதிப்பிற்குரிய காவல்துறை அதிகாரி ஐயா அவர்களே, உள்ளூர் விருந்தாளிகளே, வெளியூர் பங்காளிகளை, படித்த இளைஞர்களே, படிக்காத மேதைகளை, உங்கள் அத்தனை பேருக்கும் குறிப்பாக இந்த நாடகத்தை சீரோடும் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கும் விழா குழுவினர்களுக்கும் எங்கள் நாடக கலைக்குழுவின் சார்பாக அன்புடன் வருகிற வரவேற்று ஆரம்பிச்சு கொஞ்சம் நேரம் ஆகுது.
ஆமா,
அதான் ஒரு ஆளை கிளம்பி வர்றாங்க. சந்தோஷத்திலே பெரிய சந்தோஷம் அடுத்தவங்களை சந்தோஷப்படுத்துறத.
சொல்றது முக்கியம் இல்ல, செய்யணும்.
எங்கனே செய்யறது? எல்லாம் சந்தோஷமா தான் இருக்கிறாங்க. சந்தோஷப்படுத்துறாங்க, எப்படி சந்தோஷப்படுத்தணும்?
எப்படி?
எல்லாரையும் சிரிக்க வச்சு சந்தோஷப்படுத்தணும்.
ஆமா,
எல்லாம் சிரிக்கிற நிலைமையில இருக்கிறாங்க.
ஏன்
ஏனே கேட்கிற ஊர் உலகமே வைரஸ் காய்ச்சல், அந்த காய்ச்சல், இந்த காய்ச்சல், அதேப்பா மூளை காய்ச்சலடா, டெங்கு காய்ச்சல், சங்கு காய்ச்சல், நொங்கு காய்ச்சல்.
ஓ நொங்கு நொங்கு.
ஆ டெங்கு காய்ச்சல் இவங்களுக்கு வரும், சங்கு காய்ச்சல் நம்மளுக்கு நாடகம் இல்லாட்டி நம்ம வீட்டாளுகளுக்கு வரும்.
ஓஹோ,
அதுக்கு பேர் தான் சங்கு காய்ச்சல். ஆமா, பார்த்து பத்திரமா இருங்க, கவனமா இருங்க. ஆஸ்பத்திரி ஃபுல்லா நிறைஞ்சு வழி இருப்பா டெங்கு காய்ச்சல்.
என்னது? நல்ல வேலை மழை தண்ணியா பார்த்தேன்.
ஆமா ஆமா, எந்த வியாதி வேணாலும் வந்துடலாம்னு.
ஆ,
இந்த காய்ச்சல் ஆஸ்பத்திரி பெட்டுன்னு கிடந்தோம்னு வச்சுக்க, ஐயா
பெட்டுன்னு கிடந்த பொட்டுன்னு கிடந்தோம்னா பொட்டுன்னு போயிருமோ?
காலையில காய்ச்சல் வரும், மத்தியானம் நல்லா இருப்பாங்க, கல கலகலன்னு இருப்பாங்க.
ஆ, ஓ ஓ,
சாயங்காலம் மறுபடியும் காய்ச்சல் வந்துடும். காலையில நல்லா சிரிச்சு நல்லா இருக்கேன்,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சாயங்காலம் போய் பாரு நல்லா இருக்கியாங்க, அதுக்கு மேல சிரிப்பு வராது. முடிஞ்சு வச்சு மேட்ரு முடிஞ்சு. ஆளு சங்கு காய்ச்சலான்னு கொண்டு சேர்த்துட வேண்டியதை.
ஓ,
கவனமா இருங்க, பத்திரமா இருங்க, சின்ன குழந்தைகளை கவனமா பாத்துக்குங்க. ஆமா, இருந்தாலும் பரவாயில்ல, வந்து உங்களை வரவேற்கணும் நம்மளோட கடமை. எப்படி சிரிக்க வைக்கிறது?
அடுத்தவள
ஆஹ் அடுத்த உடனே இப்ப இருக்கிற டென்ஷன்ல பிரஷர்ல எல்லாம் சிரிக்கவே மறந்துட்டாங்க தெரியுமா?
ஏப்பா
ஒரு சின்ன குழந்தை ஒரு நாளைக்கு இருநூறு தாட்டி சிரிக்கிறான்.
சின்ன குழந்தை.
சின்ன குழந்தை சின்ன குழந்தையா இருந்து பெரியவங்களா வந்தவங்க தானே நம்ம.
ஆ,
ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு தாட்டி சிரிக்கிறோமா?
நம்ம இல்ல இல்ல இல்ல, வாய்ப்பில்ல ராஜா.
ரெண்டு, ஒண்ணு, எப்படி வாய்ப்பு இருக்கு? சிரிப்பு சிரிப்பு பெரிய கௌரவ குறைச்சல் ஆகி போச்சுனே. ஒரு முதலாளி இருக்கப்ப தொழிலாளி சிரிச்சானா முதலாளி பெரிய கௌரவ குறைச்சல்.
ஓ,
ஏடா நம்ம இருக்கப்ப வெஞ்சிருக்கிறான்னு. ஒரு வீட்லயே பாருங்க, சின்ன குழந்தைங்க நல்லா சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கு.
ஆ ஆஹா,
பெரிய மனுஷன் என்னடா சிரிப்பு வாழுது அப்படிம்பேன்.
ஓ,
நீங்க போங்க, உங்க டியூட்டியை நடத்துங்க, உங்களுக்கு என்ன ராஜாக்க போங்க. ஹாப்பி பர்த்டே டு you.
என்ன என்ன
எத்தனை கடி வாங்கினாலும் இந்த நாய் அந்த நாய் ஓட்டு போடாம விடாது போ.
அவங்களுக்கான மாசம்
இன்னைக்கு அவங்க டோர் டெலிவரி தான் போங்க, நீங்க போய் என்ஜாய் பண்ணுங்க.
கார்த்திகை மாசம்.
யோ கார்த்திகை மாசம் மாலை போடுறத சொல்லியிருக்கேன். அந்த நாய் எலெக்ஷன்ல நிக்குது, பின்னாடி போற நாய் ஓட்டு போட போகுது.
அதைத்தான் அதைத்தான் போடுறதான் சொல்றேன், மாலை போடுறது.
ஆமா ஆமா, அதான் தொகுதி வேட்பாளர் நினைக்கிறேன். குத்து குத்து குத்திடுவாங்க ஓட்டு. சரி விடுங்க. வந்தவங்களை வரவேற்று வரவேற்று விட்டு மற்ற வேலையை பார்ப்போம். நான் ஏதோ சொல்ல வந்தேன், என் பேச்ச நாயை விட்டே மாத்திட்டீங்களாப்பா. ஆனா அங்கே இருந்தேன், பார்த்து பத்திரமா இருக்கணும், கவனமா இருக்கணும். நாடகம் பார்க்க வர்றப்ப அதை காண இதை காண தொலைஞ்சு போச்சு, அதாகி போச்சு இதாகி போச்சுன்னு வருத்தப்படக்கூடாதுன்னு ஊரை குறை சொல்லக்கூடாது.
ஆமா, நம்ம ஊரை குறை சொல்லக்கூடாது.
செருப்பை கூட தூக்கிட்டு போயிடுவாங்க தெரியுமா?
என்ன சொல்ற? ஆ ஆ ஆ,
அண்ணே, வீட்டு வாசல்ல செருப்பு கிடக்குதுன்னு வச்சுக்க, ஒரு செருப்பு காணாம போச்சுன்னு வச்சுக்கவே ஏதோ நாய் எடுத்திருக்குன்னு அர்த்தம்.
ஏதோ ஒரு நாய்.
ஆமா, ரெண்டு செருப்பும் காணாம போச்சுன்னு வச்சுக்க எந்த நாயோ எடுத்திருக்கேன்னு அர்த்தம்.
ஆ ஆ, எந்த பரதேசி நாயோ தூக்கிட்டு போயிருக்கு.
அதனால பார்த்து பத்திரமா இருங்க, கவனமா இருங்க. அதனால வரவேற்று மற்ற வேலையை பார்த்துருவோம். முருகா.
ஒரு செருப்பா காணாம நாய்.
அம்மன் கோவில் கிழக்காடு அந்த வயமேற்காடு நம்ம ஊரு நடுவாரே நிற்கிறடி அடியே நடுதர நம்ம கண்டு சொத்துதடி.
அம்மன் கோவில காலு அந்த மகமே காலு நம்ம ஒரு நடுவானே கீழடி அடியே நாட்டுத்தர நம்மளை கண்டு சொக்குதடி.
துக்கடாங்குருவி எல்லாம் தளறிஞ்ச பாசையிலே
தூக்கணும் குருவி எல்லாம் தானறிஞ்ச பாசையிலே
மூக்கோடு மூக்கு வச்சு முழு முழுன்னு பேசையிலே
மூக்கோடு மூக்கு வச்சு முணு முணுனே பேசையிலே
ஏ மடைய திறந்து விட்டா மழை தண்ணி வழிஞ்சு வரும்.
மடைய திறந்து விட்டா மட தண்ணி நிறைஞ்சு வரும்.
மானோ காத்திருக்க மண்ண காணி கொடுப்பாரே
அம்மங்கவைகளை தானே
அந்த வயமே காடு
நம்ம ஒரு நடுவானே நிற்கிறடி
அடியே நாட்டு நம்ம கண்டு சொத்துதடி. தந்தன தந்தன தந்தானா
தந்தன தந்தன தந்தானோ
தான தந்தன தந்தானா
தான தந்தன தந்தானோ தந்தன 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 தந்தான.
தந்தானா. அங்காள அம்மனுக்கு ஆடியில பொங்க வச்சா
அங்காள அம்மனுக்கு ஆடையில பொங்க வச்சு
ஆயிரம் பாட்டுக்கு அடி எடுத்து கொடுப்பாரே.
ஆயிரம் பாட்டுக்கு அவாடி எடுத்து கொடுப்பாளே.
ஏரிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் முடிச்சா
சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடபின்
சங்கீதம் படிக்க சொல்லி தாலி கொடுப்பாரே.
அம்மன் கோவில தானே
அந்த வயமேற்காடு
நம்ம ஒரு நடுவானே நிற்கிற
அடியே நடுதர கண்டு சொக்குதடி.
அருகே நடுத்தர நம்மளை கண்டு சொக்குதடி. அருகே நடுத்தர நம்மளை கண்டு சொக்குதடி சொக்குதடி சொக்குதடி.
ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ மாரியம்மன் துணை திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வட்டம் கோட்டையூர் கிராமம் நா குரும்பபட்டி கிராமத்தில் அமைந்து அருள்பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவில் நூதன கற்கோவில் அஷ்டபந்தர மகா கும்பாபிஷேக விழாவின் முன்னிட்டு நாடகம் நடைபெறும். கார்த்திகை மாதம் இருபத்தி ஓராம் நாள் ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை மேற்படி கோவில் அமைந்துள்ள சிங்காரமன்னொழி வண்ண கலையரங்கில் இன்று நடைபெறும் நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமணம் எனும் நாடகம் தற்பொழுது சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கின்றது.
அடுத்தபடியாக இந்த நாடகத்தில் நடிக்க இருக்கும் நல்ல உள்ளங்கள் சென்றடமெல்லாம் தலக்கிணிகர் தானே என வெற்றி முரசு கொண்டு வரும் இன்னிசை மன்னர் நவரசவேந்தன் திண்டுக்கல்லைச் சேர்ந்த ஜி வி செங்குட்டுவன் அவர்கள் இவரங்கமணிகளை வேலன் வேடன் விருத்தராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னிசை அரசி புதுக்கோட்டையைச் சேர்ந்த என் எம் இந்திராதேவி அவர்கள் இவரங்கமணிகளை வள்ளி நாயகியாக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். சிறப்பாக பாடக்கூடிய சிறப்பாக பேசக்கூடிய அன்பு தம்பி இசைப்புயல் ரெட்டாளத்தைச் சேர்ந்த எம் வெங்கடேஸ்வரன் அவர்கள் இவரங்கமணிகளை நாரதன் கலகப்பிரியராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக அருமணிய கலையரசு சென்றடமெல்லாம் மங்காத வெற்றி முரசு கொண்டிரும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பு சகோதரர் கோவில்பட்டியைச் சேர்ந்த டி ஏ அழகேசன் அவர்கள் இவரங்க மேடைகளை அருமை பின்பாட்டு. நன்றி. நல்ல பாடல், நல்ல வாசிப்பு. அழகேசனே நல்லா வாசிக்க ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
தம்பி நன்றி நன்றி.
சிட்டுக்குருவி முட்டை எடுத்து
ஆம்லெட் போட்டாங்க
அது கூட சாப்பிட நல்லா இருக்காதுன்னு ஆப்பாயிலா சாப்பிட்டா லொபக்குன்னு உள்ள போயிரும்.
விழுக்கணும்.
ஆமா, நல்ல பாடல், நல்ல வாசிப்புன்னு. ஏன்னா இப்ப சீசன் நேரம் நாடாது போயிடுறீங்க.
ஆமா, சும்மாதான் வீட்டுல தான்.
இப்ப சீசன் இல்லாட்டி என்ன பண்ணுவீங்க? அப்படிலாம் இருக்காதீங்க.
நானும் வீட்டுல சும்மா தான் இருந்தேன்.
என்ன சொல்ற?
என் பொண்டாட்டி சத்தம் போட ஆரம்பிச்சிருச்சுனே.
ஏன்
அண்ணே, மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வராம இருக்கணும்.
கொடுத்த வரம் கொடுத்த வரம்.
ஆம்பளை வீட்டுல நிம்மதியா சந்தோஷமா இருக்கணும்னா மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வராம இருக்கணும்.
ஆ கொடுத்த வரமா இருக்கணும்.
இல்ல ஊருக்கு போன பொண்டாட்டி வராம இருக்கணும். அப்பதான் ஆம்பளை நிம்மதியா சந்தோஷமா இருப்பானே.
என்ன
என்ன ஒரு ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, பொண்டாட்டியும் சுகரும் ஒண்ணு, ரெண்டையும் கண்ட்ரோல்ல வைக்கவே முடியாது.
என்ன எப்படி சொல்ற? கண்ட்ரோல்
பொண்டாட்டியும் சுகரும் ஒண்ணு, ஆஹ் ரெண்டையும் கண்ட்ரோல்ல வைக்க முடியாதுன்னா விட்டுருக்க, முடிஞ்சு போச்சு.
ஒரு இட்லி கூட முடிஞ்சு போச்சு.
என் பொண்டாட்டிலாம் ஒரே வார்த்தை சொன்னா, ஏ வீட்டுல இருக்காதையா, ஏதாவது வேலை வாரியா வேலை வாரியாண்ணா.
ஓ
சரி, எல்லா ஒவ்வொருத்தங்களும் ஒரு வியாபாரம் பாக்குறாங்க, நம்ம வித்தியாசமா ஒரு வியாபாரம் பார்ப்போம்னு சொல்லி இந்த ஓடு வியாபாரம் பார்த்தோன்னே வியாபாரம் ஓடவே இல்லை.
சரி. ஓ என்ன ஓடு?
ஓடு இந்த ஆமை ஓடு, ஆமை ஓடு இல்லையா, வீட்டுக்கு போய் வரல ஓடு.
இந்த சீமை ஓடு, ஆமை ஓடு. ஆ ஆமா
அந்த ஓடு வியாபாரம் பார்த்து வியாபாரம் ஓடவே இல்லைன்னு வந்து கேட்டாங்க என்ன விற்கிறேன்னு.
சரி. ஏன்? ஆ ஆ தலை தெரிக்க.
அண்ணே ஓடு ஓடு ஓடுன்னு ஒருத்தனுமே வாங்கல, எல்லாம் ஓடிட்டாங்க. ஆமா, வியாபாரம் ஓடலைன்னு ஓட்டெல்லாம் நொறுக்கி போட்டு கடையை இழுத்து மூடி போட்டு உட்காந்துருந்தேன்.
ஆ சோகத்துல.
ஆமா, அந்த நேரம் பார்த்து ஒரு அம்மா வந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ
ஏப்பா தம்பி ஓடு இருக்கான்னுச்சு. அட போமா ஓடு காலி அப்படின்னு. யாரை பாத்திரா ஓடு காலிங்கிற? இன்ன வரைக்கும் நான் ஏழு பேரோட ஓடி இருக்கேன். என் புருஷன் கூட ஓடி ஒரு வார்த்தை கூட சொன்னதில்லை.
ஆ
யாரை பாத்திரா ஓடு காலின்னு சொல்லி அந்த பிள்ளை பாவாடை தூக்கிட்டு வந்துருச்சியா?
ஓடுகாலி பையில.
சண்டைக்கு தான் விளக்க பார்த்துட்டு
என்ன பண்ற?
ஐயா ஓடு இருந்துச்சுன்னா இருக்குன்னு சொல்லுவான்.
ஆமா ஓடுகாலி.
ஓடு காலி ஆயிடுச்சுன்னா என்ன சொல்லுவான்? அதைத்தான் நான் ஓடு காலின்னு சொன்னேன். அதுக்கு அந்த பொம்பளை ஓடு காலிக்கு எப்படி சண்டைக்கு வந்துச்சேன்?
சரி சரியாதியா?
வீடு காலி தெரியுமா தெரியாதா? புதுக்கோட்டையில மூணு மாசமா வீடு வாடகை கொடுக்க முடியல.
ஆ சரி.
முத மாசம் வந்தாரு வீட்டு ஓனர், தம்பி மரியாதை வாடகை கொடு அப்படின்னாரு.
ஆ ஆ ஆ சரி.
அடுத்த மாசம் தர்றேங்க அப்படின்னு. ரெண்டாவது மாசம் ஆச்சு கொடுக்க முடியல. மூணு மாசம் ஆச்சு கொடுக்க முடியல.
ஆ
ரெண்டாவது மாசமே சொன்னார் ஓனர், தம்பி வாடகை கொடு இல்லாட்டி வீட்டை காலி பண்ணு அப்படின்னாரு.
ஓஹோ சரி.
மூணாவது மாசம் நேரடியா சொல்லிட்டாரு, மூணு மாசம் ஆச்சு நீ வாடகை கொடுக்கல, முதல்ல வீட்டை காலி பண்றான் அப்படின்னாரு.
ஓ கோவமா.
ஆமா, அப்புறம் சிவகாசி பக்கம் நாடகத்துக்கு போனேன்.
ஆ சரி.
போயிட்டு ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு வெடியை வாங்கிட்டு வந்து நடு வீட்டுல வச்சு பத்த வச்சு கொளுத்தி விட்டேன்.
வாங்கிட்டு வந்து அப்புறம்
டம்முன்னு ஒரு சவுண்டு, வீடு காலி ஆயிருச்சு.
ஏப்பா
அவன் தான் வீட்டை காலி பண்ண சொன்னேன், அதான் காலி பண்ணிட்டேன்.
ஆ ஏப்பா வீட்டை காலி பண்ணி
அவன் மட்டும் மொத்தமா காலி பண்ணு காலி பண்ணுன்னு சொல்லியிருந்தானா ஓனரை காலி பண்ணியிருப்பேன்.
எது நம்ம
ம் அவன் தான் வீட்டை காலி பண்ணு வீட்டை காலி பண்ணு, அதான் வெடி வாங்கி வச்சு வீட்டை காலி பண்ணியாச்சு.
நீ நல்ல வேலை இல்லைன்னா வீட்டுக்கு ஓனரா இருப்ப.
அண்ணே, எந்த நேரத்துல என்ன நடக்கும் தெரியாது.
ஆ
அதனால ஆனா இப்போ ஒரு விஷயம்னே, யாரும் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லைண்ணே.
என்ன? ஏன்?
ஆமா, இப்போ ஒரு ஒரு ரெண்டு ஒரு மூணு நாலு மாசமா ஒரு பொருளையை கிளப்பி விட்டாங்க.
ஆ
கருங்காலி மாலையை வாங்கி போடுங்க, கருங்காலி மாலையை வாங்கி போடுங்க, பணம் கொட்டோ கொட்டும் கொட்டும்னாங்க.
ஆ அப்புறம் என்ன?
நானும் ஒரு கருங்காலி மாலையை வாங்கி போட்டேன்.
அதுக்கு என்ன தங்கத்துக்கு?
என் பொண்டாட்டி தான் என்னைய கொட்டோ கொட்டுன்னு கொட்டிட்டா.
ஏய் ஏப்பா
ஆனா கருங்காலி மாலைன்னு சொல்லி ஆட்டு புழுக்கையை கோத்து என்னை ஏமாத்தி விட்டு போயிட்டாங்க.
அப்படி?
ஆட்டு புழுக்கையை கோத்து விட்டு தான் கருங்காலி மாலை மாணிக்க சொல்லி
சரி, கருங்காலி மாலை போயிட்டு போகுது, செங்காலி மாலை.
செலவு. அப்புறம் பார்த்துக்கோ. அடுத்தபடியாக மிருதங்கத்வான் கூட இருக்கும் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பு சகோதரர் அருமை ஆவுடையார்களைச் சேர்ந்த பி மோகன்தாஸ் பி ஏ அவர்கள் இவரங்கமணிகளை மிருதங்க மன்றோழர்.
அப்படித்தான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டே வாசி. முகரையா அப்படித்தானா? என்ன லைட் எரியுது? அருமையான வாசிப்பாளர்களாக ஆல்ரவுண்ட் மாஸ்டர் அன்பு தம்பி உங்களோட பிள்ளை ரூபகன் அவர்கள் விருங்கமணியிலே ஆல்ரவுண்ட். ஐயப்பா சாமியே அர்ரா, அந்த புள்ளைய நினைச்சுக்கிட்டு அர்ரா. ஆயா தாயே. ஓ அப்படிதான் சாமி அடிச்சு பழகிக்க.
மகளே
ரக்கிடா ரக்கிடா.
நக்கிட்ட நக்கிட்ட நக்கிட்டா ஓடிவா ஐயப்பா ஓடிவா சாமி. தாய் நந்தியமா விழுகக்கூடிய தாளம் தாளத்தை சேர்த்து கொண்டு போவார். மண்டா ஆட்டு அருமையா இருந்துச்சு. ஆமா, அன்பு மைத்துனர் அருமை மச்சான் உங்களுடைய பிள்ளை பி மணிமுத்து அவர்கள் விரகமடியிலே சீன் மற்றும் தாளம். அரை சைக்கிளை பெல்லடிச்சு வர பிரேக் பிடிக்கல அவ்வளோ இருப்பா. இனி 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 நல்ல நல்ல வாசிப்பு, அருமையான வாசிப்பு.
நிறைய சீன் எங்க இருக்கு?
ஆமா, அடுத்தபடியாக எங்களால் மெதுவாக பேசினாலும் உங்களுக்கு தெள தெளிவாக எடுத்திருக்கக்கூடிய ஒலி மற்றும் மொழி அமைப்பு சென்ற இடமெல்லாம் மங்காத வெற்றி முரசு கொண்டிரும் எங்களது சிவசக்தி ஆடியோஸ் கருத்தல கம்பட்டி மற்றும் கம்பளியாம்பட்டி சிவசக்தி சிவசக்தி சிவ ஒரு பாட்டு அருமையான பாட்டு போட்டாப்ல, வாழ்க்கையில மறக்கவே முடியாது.
ஆ, என்ன பாட்டு?
அப்பத்தான் நாடக அமைப்பாளர் கலைமூர்த்தி வேலை விட்டு அப்ப இறங்கினாப்புல.
சரி,
கேடிப்பைய நாடகம் போட்டா தோடி கீழி சம்மதம் கேட்டா, கேடிப்பைய நாடகம் போட்டா.
நாடகம் போட்டோம்.
நாடக அமைப்பாளர் அப்பதான் வந்து இறங்குனாப்புல கலைமூர்த்தி. ஆஹா, அருமையான பாட்டுடா, டைமிங் ஏத்த மாதிரி நல்ல பாடல், நல்ல ஒளிபெருக்கி. அன்புள்ளவங்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக தானத்திலே சிறந்தது அன்னதானம். இந்த அன்னதானத்தை நிதானத்தோடு வழங்கிய விழா குழுக்களுக்கு மனமார்ந்த நன்றி. நல்ல உணவு உபசரிப்பு நம்மளுக்கு மட்டும் இல்லை, காலையிலேருந்து மிகச்சிறந்த முறையில் அறுசுவை அன்னதானம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆ, காலையில இருந்து
நல்லா இருந்துச்சு. நாங்கள் நல்லா திருப்தியா சாப்பிட்டு வந்தோம். நல்ல சாப்பாடு, வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்ல முடிஞ்சு போச்சு. அண்ணே, அங்கே நாடகம் காரைக்குடி பக்கம் நாடகம்னே நாடகம் வண்டி போய் நின்றுச்சோ இல்லையோ, ஒருத்தர் கூப்பிட்டார், நம்ம வீட்டுல சாப்பாடு வாங்க. ஆகா, ரொம்ப மரியாதையா கூப்பிடுறாரு, இறங்கு போ. எல்லாம் நடந்து போயிட்டு இருந்தோம். போங்க போங்க போ, அவன் பாட்டுக்கு ஒரு இருட்டுக்குள்ள கூட்டிட்டு போறேன். ஐயோ என்னையா இருட்டுக்குள்ள கூட்டிட்டு போறேன், எதுவும் பூச்சி ஓட்டம் இருக்குமா? பயப்படாம வானே, நல்ல பாம்பு இருக்க இடத்துல ஒண்ணும் இருக்காது, நீ வா. நல்ல பாம்பு இருக்க இடத்துல ஒண்ணும் இருக்காது, நீ வா வா வா. போயிட்டே இருந்தோம். பாதி தூரத்துல போய் ஐயோ அப்படின்னா ஏடா பாம்பு விரிச்சா இல்லை உங்களுக்கு வெத்தலை வாங்க மாட்டேன் சொல்லி தொலைடா, அதுக்கு ஏன்டா ஐயோ உனக்கு எதிரா வீடு அந்த லைட்டு இருந்து நம்ம வீடு போய் சாப்பிடுங்க அப்படின்ட்டேன். போயிட்டோம். வாசப்படியில் அவர் பொண்டாட்டி நின்றுச்சு. எப்படி கூப்பிடுங்க நடிகர்களா வாங்க வந்து நல்லா திருப்தியா சாப்பிடுங்க அப்படித்தானே சொல்லணும்.
வாங்க வாங்க.
அந்த அம்மா வேணாக்காரங்களே வந்து வெக்கம் இல்லாம சாப்பிடுங்க, வெக்கம் இல்லாம சாப்பிடுங்க. என்ன சோத்து வழி இல்லாம ஓ வீட்டுக்கு வந்திருக்கோம், சோறு வேணா ஒரு மசூர் வேணாம் எல்லாம் திரும்புங்கடா அப்படின்னு திரும்பி வந்துட்டோம்.
கோவப்பட்டு
வெத்தலை வாங்கிட்டு வந்தேன். பாதி தூரத்துல மறுபடியும் வந்துட்டேன். மறுபடியும் எங்களை பார்த்துட்டு ஐயோ அதை ஏன்டான்னு ஐயோ பிறந்தோடனே வந்தேன் ஐயோ ஐயோ ஏன்டா கத்துற, என்ன அப்படி சாப்பிட மாட்டீங்க, ஓ பொண்டாட்டி எங்களை வெக்கம் இல்லாம சாப்பிடுங்கன்னு சொல்லுது, நாங்கள் சோத்து வழி இல்லாம அதான் ஐயோ அவன் கிடக்குறானே லூசு முண்டை, நீங்க வாங்கலே கண்ட அந்த நாயெல்லாம் சாப்பிடுறது நீங்க சாப்பிட்ற கண்ண பார்த்துட்டு இவன் இவன்
எது அடாடா.
எப்படி சாப்பிடுவோம்?
அப்புறம்
அவன் வீட்டு வாசல் அவன் அவன் பொண்டாட்டினாலும் தேவையில்ல, அவன் பொண்டாட்டி வெக்கம் இல்லாம சாப்பிடுங்கன்னு இவன் என்ன பாரு, அந்த அந்த நாயெல்லாம் சாப்பிடுறது நீங்க சாப்பிட்ற கண்ண.
ஆ சரி, அது சரி.
அவன் வீட்டு வாசப்படியை மிதிப்பான்,
நீங்க தான் ரோசக்காராச்சே.
ரோசா அப்புறம் அப்புறம் பசி பண்ணியுமா?
வாசப்படியை மிதிக்க மாட்டானே, கொல்ல பக்கமா உள்ள போய் சாப்பிட்டா அப்புறம் வாசப்படியா போய் சோத்தை தின்னால நல்லா சாப்பிட்டு இருந்தேன். கறி குழம்பு, குழம்புல உப்பு இல்லை.
ஆ ஓ
ஏமா என்னம்மா குழம்புல உப்பு இல்லை அப்படின்னால, எப்போ உங்களை சமைச்சத நான் பேச தெரியாம பேசிவிட்டேன் சாமி, உப்பு இல்லையா அப்படியே கொண்டு வந்து சோத்துல தூவி விடுறேன் பிசைஞ்சு சாப்பிடுங்கன்னு சொல்லிவிட்டு அவன் சொன்ன மாதிரி புருஷன்காரன் சொன்ன மாதிரி அந்த பொம்பளை லூசு முடியாதான் இருக்கும் போல இருக்கு.
சரி. ஆ ஏன் எப்படி எதை வச்சு சொல்ற?
உப்பு எடுத்து வர்ற பதிலாக கோலப்பொடியை கொண்டு வந்து இருக்கிற சோத்துல எல்லாம் தூவி விட்டு பிசைஞ்சு தின்னா முரட்டு முரட்டுன்னு கிழட்டு முட்டை சோறு திங்க இல்லையாங்களே.
ஆ
ஆனால் அந்த மிச்சம் நல்ல முறையில் சாப்பாடு ஏற்பாடு செய்து விழா குழுவினர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம்.
ஐய சைவம் சைவம் அசைவம்
நல்ல நல்ல சாப்பாடு நல்லா இருந்துச்சு, அருமையாக இருந்துச்சு. ஆமாம், அதோட உட்காரு உட்காருங்க. இந்த அந்த நல்லா எல்லாம் இந்த ஐயாலாம் போகவே இல்லை. நடிகர்கள் சாப்பிட்டுட்டுப்பா, சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம போவோம்.
பரி பரிமாறின விதமெல்லாம் பத்தியா?
நல்லா இருந்துச்சுண்ணே, நல்லா இருந்துச்சு, திருப்தியாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷம். அடுத்தபடியாக எங்களெல்லாம் உசுரோட கூட்டிகிட்டு வந்த வேன் டிரைவர் சுப்பு அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி வணக்கம்.
அல்ல.
ஏன்னா புதுக்கோட்டையிலேருந்து விரட்டு விரட்டு விரட்டிட்டு வந்துட்டு இந்த பைபாஸ் ரோட்டில் வந்து டர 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 டரன்னு உருட்டிக்கிட்டு வர.
ஆ கட்ட வண்டி மாதிரி.
நல்ல நல்ல டிரைவர், பத்திரமா கொண்டு வந்து சேர்த்துருவாப்புல. எந்த ஊராக இருந்தாலும் சரி, கரெக்டாக எட்டரை மணி ஒன்பது மணின்னு அந்த ஸ்பாட்ல இருக்கணும். டிரைவர் அப்படிப்பட்ட டிரைவர் தேவையில்ல.
ஆமா
அண்ணே நல்ல டிரைவர் இருக்காங்க, கெட்ட டிரைவர் இருக்காங்கண்ணே.
ஆமா.
அண்ணே உண்மையாலுமே நடந்த சம்பவம் மதுரையில, பொண்டாட்டிக்கு முடியல, பொண்டாட்டிக்காரி புருஷனுக்கு முடியலைன்னு சொல்லி ஆம்புலன்ஸ்ல புருஷனை ஏற்றிட்டு மெட்ராஸ் போயிருக்கேன்.
எப்படி? ஓஹோ
பாவம் பதறிக்கிட்டு அழுதுகிட்டு போயிட்டு இருந்திருக்கு.
முடியல இல்ல.
ஆஹ் டிரைவர் வண்டி ஓட்டிட்டு போன வாக்குல திடீர்னு அந்த ஆளுக்கு தூக்கம் வந்திருக்கும் போல இருக்கு, கண் அசத்தி இருக்கும் போல இருக்கு.
ஆ வசதி. ஆ ஆ
அப்படியே தூக்கத்துல ஓட்டிக்கிட்டு சைக்கிள் திரும்பி பார்த்துருக்கேன், லெஃப்ட் சைடு ஒயின் ஷாப்னு போர்டு போட்டு இருந்திருக்காங்க.
ஆ ஆ பச்சை போடு.
ஆஹ் வண்டியை ஓரம் கட்டிட்டேன்.
ஆ
ஓரம் கட்டி ஒரு கோட்டை வாங்கி கப்புன்னு போட்டு வண்டியை கொடுத்துருக்காங்க. வண்டி கம்முன்னு போயிட்டு இருந்திருக்கு.
ஓஹோ
போயிட்டு இருந்தா லைட்டா உள்ள திரும்பி பார்த்துருக்கேன், அந்த பொம்பளை ஆள் கொஞ்சம் அழ பல்க அழகா இருந்திருக்கும் போல இருக்கு.
போட்ட போதைக்கு.
ஆஹ் பொண்டாட்டிக்காரி பல்க அழகா இருக்கணும்.
ஆ ஆ என்ன?
மறுபடியும் வண்டியை ஓரம் கட்டிட்டேன். ஓரம் கட்டினவன் அம்மா அந்த ஒரு நிமிஷம் இறங்குங்கவங்க அந்த அம்மா என்னம்மா இதை நினைச்சு விருட்டுன்னு இறங்கிருச்சியா.
ஆ வண்டியில. ஆ ஆ
இறங்குன பொம்பளை டயர் கடியில போய் வாயை பொத்தி அவன் பாட்டு கட் பண்ணிட்டான். அட சண்டால பாவி பையல இப்படி பண்ணலாமா ஃபர்ஸ்ட்? அந்த அம்மா எந்திரிச்சு ஒரே ஆளு பாவி பையில இப்படி பண்ணிட்டியாடா, என் புரிஞ்ச முடியாத சூழ்நிலை கிடக்கிறான்.
என்னம்மா நடக்கா நடந்து போச்சு, பீடியை பத்த வச்சுட்டேன் பாருங்க.
அசால்ட்டா
விடுமா, என்ன நடக்கா நடந்து போச்சு, என்ன புருஷன் பண்ணாத பண்ணிவிட்டு இருமா.
அது
அப்படி என்னம்மா உன் புருஷனுக்கு வியாதி? காலையில உடனே வெளியில டக்குன்னு சேர்த்துரு அவனை மெட்ராஸ்ல அப்படின்னு இருக்கேன்.
ஆமா.
அப்பதான் இந்த பொம்பளை அழுதுகிட்டே சொல்லிருக்கு, ஆட பாவி பயலே, என் புருஷனுக்கு எய்ட்ஸ் இருந்துச்சுடா, அந்த வியாதி எனக்கும் இருக்கா இல்லையான்னு செக்அப் பண்றதுக்கு தாண்டா மெட்ராஸ் போயிட்டு இருந்தேன்.
என்னங்க
போற வழியில நீ என்னைய தூக்கி போட்டு கற்பழிச்சு புட்டியா? சரி போறவன் போற மூணு பேர் போய் செக்அப் பண்ணிட்டு வருமா வாடா அப்படின்னு கூட்டி போயிருக்கு.
அது சரி.
இங்க வாரு, பொண்டாட்டியை விட்டு விட்டு வேற எங்கிட்டாவது அங்கிட்டு இங்கிட்டு தாண்டுன, கட்டின பொண்டாட்டியை விட்டுட்டு வேற பொம்பளைட்ட போனவனுக்கு இதுதான் கேதி பாத்துக்க. நல்ல வேளை மாலை ஓட்டுட்டேன். அதனால கட்டின பொண்டாட்டியை விட்டுட்டு வேற பொம்பளைட்ட எங்க அந்த பிள்ளை ரெடியா இருக்கிற பாரா.
அப்பா தப்பிச்சுக்குவேன் ஒரு மாசத்துக்கு.
கட்டின பொண்டாட்டி என்ன அது நீங்க போறீங்க ஏடி அந்த ஆளை பார்க்கத்துனே நீங்க வரீங்க. சரி சரி சரி, நம்ம அது மைச்செடுக்க அம்மாவுக்கு போகலாம், மைச்செட்டு அஞ்சு பேரா இருந்தாலும் உள்ள போகலாம், பயப்படாம இருங்க.
என்னப்பா டோக்கனா?
ஏ ஏண்டா நம்ம அவர் போட்டா ஏன்டா வெளிச்சமே வரும் பல்புடா.
என்னது பயந்து போனேன்.
நீ வேற ஏமா தெரியுதா பல்புடா.
என்னது தெரியட்டும் தெரியட்டா.
ஆயிஷாமயம் பக்தகோடிகள் பொதுமக்களும் பெருந்திரளாக வருகிற வரவேற்கிறோம். இப்படிக்கு ஊர் பொதுமக்கள் அன்புடன் வரவேற்கிறார்கள். அடுத்தபடியாக பொம்பளை பிள்ளை பேர் சொல்லிட்டு நம்ம மாட்டு மரியாதை கிளம்பி போயிடணும். சிந்தனை புதுக்கோட்டையை சேர்ந்த எம் எம் சத்யபிரியா அவர்கள் இவரகமணிகளை டான்ஸ் காமி மானே தேனே கட்டி
கட்டியா குடி.
இந்த நாடகத்திற்கு அமைப்பு நாடக அமைப்பாளர் மதிப்பிற்கு மரியாதைக்கு உரிய நகைச்சுவை நடிகர் அன்பு மாப்பிள்ளை புதுக்கோட்டை முத்தமிழ் நாடக நடிகர் சங்கத்திலே ஒரு சிறந்த நகைச்சுவை நடிகராக நடித்துக் கொண்டிருக்கும் அருமை மாப்பிள்ளை அக்கியம்பட்டியைச் சேர்ந்த எஸ் பி கலைமூர்த்தி அவர்கள் இந்த நாடகத்தை அமைத்துள்ளார்கள். இந்த நாடகம் இல்லை, எல்லா நாடகத்தையும் மிக சீரும் சிறப்புமாக சிறந்த நடிகரை கொண்டும் சிறந்த இசைக்கலைஞர்களை கொண்டும் அமைத்துக் கொடுப்பார்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு இங்கே நாடகத்தை தெல்ல தெளிவான முறையில் சிங்கப்பூர், மலேசியா போன்ற வெளிநாடுகளுக்கெல்லாம் யூடியூப் மூலமாக அணிவித்துக் கொண்டிருக்கும் அன்பு ஐதான் ட்ரிபிள் கே கண்ணன் அவர்களுக்கும் மதிப்பிற்கு மரியாதைக்கும் உரிய உடன்பிறவா சகோதரர் திருவேலங்குடியைச் சேர்ந்த சுப தங்கராஜ் யூடியூப் சேனல் அன்பு உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றியை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு போயிட்டு வாரேன். போயிட்டு பொம்பளை பிள்ளைய தள்ளி விட்டுட்டு மற்ற வேலையை பார்ப்போம். புரிய அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் எழுது.
அங்கே கிடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் இல்லது.
ஒரு முக்கிய அறிவிப்பு, நாலாம் பக்கம் வந்திருக்கோங்க, வீட்டை நல்லா பிட்டு விடவான்னு பாருங்க.
ஆமாமா,
ஆமா, நகையெல்லாம் போட்டிருந்தா பத்திரமா பார்த்துங்க. சொல்ல இல்லை சொல்ல வேண்டிய நம்ம கடமை.
ஏன்னா கும்பல் வேற ரொம்ப அதிகமா இருக்கு. கண்டிப்பா கண்டிப்பா
ஆமா, நல்ல கிரா நீங்க யதார்த்தமா தொலைச்சிருவீங்க. தொலைச்சிட்டு கிராமத்தை குறை சொல்லக்கூடாது. குறும்போட்டி நாடகத்துக்கு போனா யாரும் தூக்கிட்டு போயிட்டாங்கப்பா. நம்ம கவனமா இருந்தால் நம்ம பொருள் பத்திரமா இருக்கும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால தயவு செய்து நீங்க கவனமா இருங்க. இதுதான் சொல்ல வேண்டிய நம்ம கடமை.
ஏன்னா கண்டிப்பா கண்டிப்பா இதெல்லாம் சொல்லணுமா இல்லையா?
ஆமா, கண்டிப்பா. நல்லவர்களை போல சில திருடர்கள் இந்த கூட்டத்துல இருக்கலாம்.
ஆமாமா.
ஊதா கலர் சட்டை போட்டு தாளம் கூட போடலாம். சரி சரி, ஒரு பேச்சுக்கு சொல்றதையா? அப்புறம் நீ நீ இல்லத. அதனால பார்த்து பத்திரமா கவனமா இருங்க.
நீ இல்ல
இருக்குடா, அந்த தள்ளி விடடா, ரெடியா இருக்குடா, கவலைப்படாதீங்களா.
அவன் அப்பா பள்ளிக்கூடத்துல பள்ளிக்கூடம் விட்ட மாதிரியே இருக்குமே நான் உள்ள போறது. ம் நாளா கரெக்டா நாலு மணிக்கு பள்ளிக்கூடம் விட்ட மாதிரியே இருக்குமே. கரெக்டா சந்தோஷமா இருக்கு. அப்பா போக போறாங்க உள்ள. அது பார்த்து சந்தோஷம். இப்பெல்லாம் எப்படி பார்ப்பாங்க?
எப்படி
பன்னெண்டு மணி வரைக்கும் வாங்க. பன்னெண்டரை மணிக்கு வள்ளி அம்மா அம்மா வந்து கதையெல்லாம் சொல்லி பாட்டு பாடிட்டு இருக்குப்ப.
என்ன? ஏய் என்ன
பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டரைக்கு பன்னெண்டரைக்கு ஒரு மணிக்கு
ஒரு மணிக்கு என்னாச்சு?
தூங்கிடுவார் ஒரு மணிக்கெல்லாம்.
சரி
அதனால பத்திரமா இருக்க, கவனமா இருக்க. நம்ம போயிட்டு தள்ளி விட்டு மற்ற வேலையை பார்ப்போம். என்னை பற்றி தெரியாவிட்டாலும் சின்ன சொல்லுங்க.
அதானே சொல்லில்ல சொல்ல.
மருங்காபுரியை சேர்ந்த ஜெ ராஜா சிரிப்பு நடிகர் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிந்து கொள்கிறேன். நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம். அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்
அங்கே இனி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் என்னது?
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம்.